Ladies and gentlemen.
தமிழ்ல பேசுங்க ஐயா, தமிழ்ல பேசுங்க.
தேமுதிக தலைவர், தமிழ்நாடு மக்களால் கேப்டன் என்று அழைக்கப்படும் திரு விஜயகாந்த் அவர்கள் வந்து இன்னைக்கு காலைல இறந்ததா செய்தி வந்திருக்கு. தமிழ் சினிமாவில் முக்கியமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் ராமாபுரம் தோட்டத்து அடிக்கு பயந்து நிறைய பேர் கலைஞர் வசனத்திலேயோ திரைக்கதையிலையோ நடிக்க மாட்டாங்க.
பெரிய ஹீரோக்கள் குறிப்பாக.
பெரிய ஹீரோக்கள் விஜயகாந்த் வந்து நடித்தாப்படி, அதுவும் நடித்தது எல்லாமே ஆன்டி கேஸ்ட் படமாக நைன்டி எயிட்டிஸில் வந்தது.
ஆமாம்,
போராடா பாட்டு வந்து
அதாவது நீதி சட்டம்ன்ற மாதிரியான டைட்டிலில் வச்சு வந்த படங்கள் எல்லாமே வந்து ரொம்ப முக்கியமான படங்கள் தான்.
ம்
அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய மிக உச்ச நட்சத்திரங்கள்லாம் அப்போ எண்பதுகளில் கூட இருந்தாங்க.
ம் அலையோசை மாதிரியான ஒரு படத்தை அவங்க வந்து அட்டம்ப்ட் பண்ணவே இல்லை.
அவங்க எல்லாருமே வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது. ஒரு ஆங்க்ரி யங் மேன் அப்படின்னு சொல்ல போனால் அமிதாப் பச்சனுடைய ரோல், ஆல் இண்டியா லெவலில் அமிதாப் பச்சன் பண்ண ரோல், அதை இங்கே நியாயமாக வந்து ரஜினிகாந்த் பண்ணியிருக்கணும்.
ம் ஆமாம்,
ஆனால் ரஜினிகாந்த் பண்ணலை. அந்த ரோலை வந்து விஜயகாந்த் எடுத்துக்கிறாரு.
விஜயகாந்த் பண்ண அப்படி
ஒரு காலகட்டத்தில் விஜயகாந்த் இங்கே நடித்த படத்தை ஹிந்தியில் ரீமேக் பண்ணுறப்ப அதில் போய் ரஜினி நடிக்கிறாரு. அப்படி எல்லாமே இருந்திருக்கு. விஜயகாந்த் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி விஜயகாந்த் அந்த மாதிரியான ஒரு புதுசாக வந்த நடிகர்கள், எழுபதுகளோட இறுதியில் எண்பதுகளோட தொடக்கத்தில் புதுசாக வந்தவங்க, அவங்களுக்கு நிறைய கம்யூனிச தாக்கம் நிறைய இருந்தது. அது எல்லாத்தையுமே வந்து திராவிட இயக்கத்தின் பால் வந்து அரவணைச்சுக்கிட்டு வந்து கலைஞர் கொண்டு போகிறாரு. புரட்சி இயக்குனர்னு சொல்லப்படக்கூடிய எஸ் ஏ சந்திரசேகர், விஜயகாந்த், வாகை சந்திரசேகர், இது மாதிரி நிறைய அவங்க எல்லாருமே ஒரு கம்யூனிஸ்டுகள் மாதிரி அறியப்படுறாங்க.
சேகர்
சிவப்பு மல்லின்னு டைட்டில் வச்சு சிவப்பு கலர் சட்டெல்லாம் போட்டு சந்திரசேகர்லாம் நடிச்சுப்பார். விஜயகாந்த சிவப்பு சட்டெல்லாம் போட்டு நடிச்சதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவங்க எல்லாரையும் வந்து பொது உடைமைங்கிறதுல இது பண்ணி அதை எல்லாத்தையும் வந்து மொழிக்கான ஒரு உரிமை போரா மாத்துறாரு மாத்துறாரு.
மண்ணு மண்ணுக்கான இதாக இதை மாற்றினார்.
அதுல விஜயகாந்தெல்லாம் தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, அதுதான் வந்து விஜயகாந்த் ரசிகர் மன்றங்களுடைய கோஷமாகவும் இருந்தது.
இன்னைக்கு முதலமைச்சர் கூட அவர் விடுத்திருக்க அறிக்கையில் அவர் கூட நடித்த படத்தைனா ரீகால் பண்ணி சொல்லியிருக்காரு.
ஆமா,
நானும் ஒரு அவர் நடித்தார். நம்ம ஜெயிச்சோன்னு போய் அவங்கள தான் போய் ஃபஸ்ட்டு பார்த்தோம். கே
நம்ம இவர் கூட இன்றைய முதலமைச்சர் கூட ஒரே ரத்தம்னு ஒரு படம் நடிச்சிருக்காரு.
ஆ ஆமாம்.
பார்த்தீங்கன்னா அதுல வந்து ஒரு மாதிரி கம்யூனிசம் முகமும் இருக்கும், அதுல வந்து திராவிட இன உணர்வும் வெளிப்படும்.
ம்
அதுதான் எண்பதுகளுடைய தொடக்கத்துல வந்து கம்யூனிசமும் திராவிடமும் வந்து ஒரு கிளை ஒரு கிளையில் பூத்த இருமலர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுல தான் இருந்தது. கம்யூனிச பாதைக்கு போக வேண்டிய ஆட்கள்லாம் திராவிட பாதைக்கு கலைஞர் திரும்பினார்.
இல்லை, இப்போ இப் இப்போ ஒரு ஆன்டி கேஸ்ட் படம் வந்தால் இந்த மாதிரி ஒரு படமே வந்ததே இல்லைன்னு பெருமையாக பேசுகிறாங்களா? ஆனால்
ஆன்டி கேஸ்ட் விடுங்க, ஆன்டி செட்டப், அதாவது வந்து நம்மளுடைய எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டை வந்து எதிர்த்து மிக தீவிரமா கோர்ட்டை எதிர்த்து படம் எடுத்தாங்க.
ம் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டு. ஆமாம், அப்போ அந்த எயிட்டிஸில் வந்து அதில் நிறைய படங்கள் வந்து விஜயகாந்த் அவர்கள் நடித்த படம். இன்னும் சொல்லப்போனால்
டைட்டில பொறுத்தது போதும், கலைஞரின் பொறுத்தது போதும்.
ம் ஒரு லட்சணமான முகம் வருது, ரொம்ப லட்சணமான முகம்.
ஒரு ஈஸியாக நெக்ஸ்ட் டோர் பாய், அந்த விஜய், விஜயகாந்த் இவங்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த ஒரு முக அமைப்பு வந்து இருக்கும். இப்போ வரையும் தென் மாவட்டங்களில் போனாலும் சரி அந்த அலையோசை பாட்டு எல்லா இடத்துலையும் ஓடிட்டு இருக்கும்.
தமிழ் பெண்களுக்கு ரொம்ப பிடிச்ச முகம். அதனால தான் வந்து விஜயகாந்தோட படங்கள் எல்லாமே வந்து பகல் காட்சிகள் வந்து ஹவுஸ்ஃபுல் ஆகிடும்.
ம்
பெண்கள் எல்லாருமே கணவனை வேலைக்கு அனுப்பிச்சிட்டு குழந்தைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சிட்டு நேராக சினிமா தேட்டருக்கு வருவாங்க. விஜயகாந்த் படம்னாலே வைதேகி காத்திருந்தாள், அம்மன் கோயில் கிழக்காலே, நினைவே ஒரு சின்னம், இது மாதிரியான படங்கள் எல்லாமே வந்து நினைவே ஒரு சின்னமாக கோயில் ஏதோ ஒன்று, இதே மாதிரியான படங்கள் எல்லாமே வந்து பெண்களுக்கு ரொம்ப பிடிச்ச படம். பெண்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஹீரோ இவர். இவர் வந்து அடி வாங்க மாட்டார், திருப்பி அடிப்பார். ஆமாம், எம்ஜிஆருடைய ஃபார்முலா தான் வச்சுங்களேன். ஆனால் எம்ஜிஆர் ஃபார்முலாவை எண்பதுகளுடைய நவீனத்துக்கு ஏற்ப மாற்றி நடித்த ஒரு ஹீரோ.
நவீனத்துக்கு ஏற்பன்றது ஒன்று, இன்னொன்று உண்மையிலேயே வந்து தமிழ்நாட்டு மக்கள் மீது ஒரு பாசமும் இதுவும் அவருக்கு இருந்தது,
தமிழ் மீது அவருக்கு வந்து அபரிதமான ஒரு இது இருந்தது, ஒரு பெருமையும் ஒரு ப்ரைடு இருந்தது.
ஒரு ப்ரைடு.
தமிழ் மேலே ஒரு ப்ரைடு இருந்தது. மதுரையில் நம்ம பிறந்தோம், மதுரையில் வந்து சங்கம் வச்சு தமிழை காத்தாங்க அப்படிங்கிற ஒரு பெருமை அவருக்கு வந்து உண்டு.
ஆ வந்து சிஎம்மா கலைஞரோட வாய்ஸ் ஓவரில் உள்ள படங்கள் கூட நம்ம பார்த்துருக்கோம்.
ஆமாம், அவர் இந்த நிறைய படங்கள் கலைஞர் வசனம் எழுதின படங்கள் விஜயகாந்துக்காக நிறைய வசனங்கள் எழுதினார்.
ஆ
விஜயகாந்த் வந்து உணர்ச்சி பூர்வமாக நடிக்கக்கூடியவர். அவர் நாடகத்திலேருந்து வரலை இத்தனைக்கும், அவர் நேரடியாகவே வந்து சினிமாவில் வந்து நடிக்கக்கூடியவர். இருந்தாலும் சினிமாவிலையும் ஒரு நாடகீயத்தனமான விஷயங்கள் இருக்கும், அவருடைய பாடி லாங்குவேஜில் இருக்கும். அது கலைஞருக்கு ரொம்ப பிடிக்கும். கலைஞர் வந்து நாடகத்தில் ஒர்க் பண்ண ஆள். அவருக்கு வந்து மேடையில் வந்து அந்த அனிமேஷன் இருக்கணும், ஆக்டரோட பாடி லாங்குவேஜில் ஒரு அனிமேட்டாக இருக்கணும். ஏன்னா நாடகத்தில் நடிக்கிறவங்க வந்து லாஸ்ட்டு சீட்டில் இருக்கிறவனுக்கு கூட நம்ம தெரியணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் வித்தியாசமாக நடிப்பாங்க. அது விஜயகாந்த் நல்லா பண்ணுவார். அவருடைய உடம்பு மட்டும் இல்லாமல் வசனம் பேசுகிறப்போ முகம், அந்த புருவம் வந்து வில்லு மாதிரி வளையும். இதெல்லாம் வந்து கலைஞருக்கு ரொம்ப பிடிக்கும்.
கண்ணு செவக்கும், கண்ணு ரெட்டிஷாகும்.
ஆமாம், அதனால க கலைஞர் வந்து அவர் புரட்சிகரமாக நம்ம வசனம் எழுதணும், இந்த வசனத்தை பேசக்கூடியவங்க அந்த வசனத்துக்குரிய ஒரு தோற்றத்தோடு இருக்கணும்னு நினைப்பார். அதனால தான் அவருக்கு வந்து எஸ்எஸ்ஆர், சிவாஜி கணேசன் இந்த மாதிரி நடிகர்களை எல்லாம் பிடிக்கும். அந்த மாதிரி எண்பதுகளில் கலைஞர் எழுதுகிறப்போ தனக்கான ஒரு ஹீரோவாக வந்து அவர் வந்து விஜயகாந்தை வந்து பார்த்துருக்கிறாரு.
இல்லை இப்போ நைன்டி ஸ்டார்டிங்கில் ராமராஜன் எவால்வ் ஆகும்போது அந்த உச்சத்தில் இருக்க ரெண்டு நடிகர்களும் ராமராஜனை ஓச்சு கட்டிட்டாங்க. ஆனால் இவரை வந்து முடியல. இவருக்கான செல்வாக்கு வந்து இறுதி வரையும் இருந்தது. அவர் சினிமா நடிச்சு கடைசி படம் வரையும் இருந்தது.
ஆமாம்,
தவசியெல்லாம் எனக்கு தெரிஞ்சு பயங்கர ஹிட் ஆச்சு.
அவருக்கு இடையில வந்து அப் அண்ட் டவுன்ஸ் நிறைய உண்டு விஜயகாந்துக்கு.
ஆமாம்,
நான் ஒரு புத்தகம் எழுதியிருக்கேன், தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. விஜயகாந்துக்கு விஜயகாந்த் அரசியலுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டத்தில் ஒரு புத்தகம் எழுதினேன். அப்போ வந்து விஜயகாந்துடைய ரசிகர் மன்றத்தில் இருந்தவங்க, அவருடைய கட்சியில் புதுசாக சேர்ந்த நிர்வாகிகள், அவங்கெல்லாம் வந்து ரொம்ப உதவுனாங்க. அவங்க எல்லாமே பிற்பாடு வந்து அந்த கட்சியிலிருந்து தூக்கி அடிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு வச்சுங்களேன், கட்டம் கட்டப்பட்டவர்கள்.
கட்டம் கட்டப்பட்டவர்கள்.
அவங்கெல்லாம் சொல்கிறதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப விஜயகாந்துக்கு வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஐடியா இருந்தது. அந்த பொலிட்டிக்கல் ஐடியா வந்து ஒரு கட்சியில் போய் சேரணுங்கிற ஒரு ஐடியா கிடையாது. நாமளாக ஒரு கட்சியை வந்து புதுசாக வந்து உருவாக்கணும், ஒரு கட்சியிலேருந்து எம்ஜிஆர் மாதிரி ஒரு கட்சியில் பணியாற்றிட்டு வெளியில் போகக்கூடாதுன்னு. இது வந்து எண்பத்தி ஒம்போதுலேயே வந்து அவர் ஈரோட்டில் ஒரு பெரிய ஒரு மாநாடு ஒன்று நடத்துகிறாரு. அந்த மாநாட்டுக்கு பிறகுதான் அவருடைய ரசிகர் மன்றத்தையே அவர் ஒரு அரசியல் கட்சியுடைய கட்டமைப்போட மாவட்டம், மாவட்ட செயலாளர், பகுதி, ஒன்றியம், கிளை அப்படின்னு சொல்லி பிரிக்கிறாரு. தமிழ்நாட்டில் முதல் முதல்ல ஒரு ரசிகர் மன்றம், ஒரு சினிமா நடிகருடைய ரசிகர் மன்றம் இத்தகைய கட்டமைப்போட இருந்ததுங்கிறது வந்து விஜயகாந்த் தான்.
ஸ்ட்ரக்சரோட பார்ட்டி ஸ்ட்ரக்சர் மாதிரி
ரஜினிகாந்தோ கமல்ஹாசனோ அது மாதிரி பண்ணல. கமல்ஹாசன் வந்து நற்பணி இயக்கமாக மாற்றினார். நற்பணி இயக்கம்ன்றப்ப அது வந்து இன்னொரு லயன்ஸ் கிளப் மாதிரி தான் ஆச்சு. ரஜினிகாந்த் வந்து அதை வந்து ரசிகர் மன்றமாகவே தான் வச்சிருந்தார்.
இப்பவும் வச்சிருக்காரு.
ஆமாம். எம்ஜிஆர் மட்டும் எப்படி வச்சிருந்தாருன்னா, எம்ஜிஆருடைய ரசிகர் மன்றங்கள் எல்லாமே வந்து திமுகவுடைய கிளைகளாக செயல்பட்டது. உண்மையில சொல்லப்போனால் திமுகவுக்கு இளைஞரணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல தேவைப்பட்டதுங்கிறதுக்கே காரணம் என்னன்னா, எம்ஜிஆர் மன்றம் இல்லை, அந்த இடத்துக்கு வந்து இருக்கு.
யங்ஸ்டர்ஸ் இன்டேக்ல
அப்போதான் வந்து இளைஞரணியை ஆரம்பிக்கிறாங்க. இது மாதிரி பார்த்தீங்கன்னா ரசிகர் மன்றங்களில் முதல் தடவையாக ஒரு அரசியல் கட்சிக்குரிய ஒரு கட்டமைப்போட எண்பத்தி ஒம்போதுலேயே மாற்றி வச்சுற ஒரு ஹீரோன்னு சொல்லலாம். அவருக்கு வந்து ஒரு இது இருந்தது, விஷன் இருந்தது. அந்த காலகட்டத்தில் ஒரு விஷன் இருந்தது.
இல்ல நான் வரேன் வரேன்னு சொல்லி ஏமாத்தாம தைரியமா பாலிடிக்ஸ்லயும் இறங்கினாரு.
ரஜினிக்கு பயம் இருந்தது.
என் கூட்டணி மக்களோடையும் மகேசனோடையும் தான் வெளிப்படையா சொன்னாரு. அதுவும் முக்கியமா அவர் சவுத் தமிழ்நாட்டுல பிறந்திருந்தாலும் இங்க எனக்கு தெரிஞ்ச அவர் காஸ்ட் பாலிடிக்ஸ் பண்ணதில்லை.
ஆமாம்,
வந்து நார்த் தமிழ்நாட்டுல வந்து கண்டெஸ்ட் பண்ணி சக்சஸ்ஃபுல்லா இதாயிட்டாரு. அடுத்து வந்து ஏடிஎம்கேயோட
இல்லை யார் அரசியலுக்கு வந்தாலும் உடனடியாக, அதாவது சினிமா துறையிலேருந்து யார் அரசியலுக்கு வந்தாலும் உடனடியாக பயப்படக்கூடிய தலைவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தைலாபுரத்தில் இருக்கக்கூடிய ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் தான்.
தைலாபுரத்துல இருக்காரு.
உண்மையில தமிழ்நாட்டில் எவன் ஒருத்தன் புது கட்சி ஆரம்பித்தாலும் அதனால லாஸ் ஆகக்கூடிய ஒரு கட்சினா அது வந்து திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். நீங்க வரலாறு முழுக்க பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகு எந்த ஒரு கட்சி தொடங்கினாலும் லாஸ்ன்னு பார்த்தா டெஃபினட்டா அது டிஎம்கேவுக்கு தான். ஆனால் டிஎம்கே பதறாது.
ஆமா, பெரிய கட்சி, பெரிய கட்சி டிஎம்கே
ஆமாம், ஆனால் டிஎம்கே வந்து பதறாது. ஆனால் அவர் வந்து பதறாரு. யாராவது வந்து சினிமாவிலிருந்து யாராவது வந்துட்டாங்கன்னா நம்ம கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் சினிமா அபிமானத்தினால அவங்க பின்னாடி போயிடுவாங்களோ அப்படின்னு பதறாரு. அதனால தான் அவர் வந்து ரஜினிகாந்தை எதிர்க்கிறாரு, கமல்ஹாசனை எதிர்க்கிறாரு, விஜயகாந்தை எதிர்த்தாரு, எல்லாருமே எதிர்த்தாரு. விஜயகாந்தை எதிர்த்தப்போ அங்கே வந்து வட மாவட்டங்களில் குரு போன்றவர்கள் எல்லாமே வந்து மேடைகளில் வந்து சவால் விட்டு பேசுகிறாங்க. நீ வந்து தென் மாவட்டத்திலேருந்து எங்கேயாவது ஒரு சேஃபான தொகுதியில் போய் நின்று ஜெயிச்சுப்ப, வட மாவட்டத்தில் வந்து ஜெயிக்க முடியுமான்னு சொல்லி சவால் விடுறாங்க.
இங்க வந்து
ஏன்னா அவங்க எதை வச்சு சொல்கிறாங்கன்னா, தென் மாவட்டங்களில் வந்து அவங்க அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து சினிமா வெறியர்கள், சினிமா பைத்தியங்கள், சினிமாலேருந்து யாரை வந்தாலும் ஜெயிக்க வச்சுடுவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. இதுக்கு காரணம் எஸ்எஸ்ஆர். இந்தியாவிலேயே முதல் முறையாக ஒரு நடிகர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் ஆண்டிப்பட்டி தொகுதியில் போட்டி போட்டு அவர் வந்து எம்எல்ஏவாக வந்து ஆகிறாரு. அதற்கு பிறகு எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சதுக்கு பிறகும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அருப்புக்கோட்டை, ஆண்டிப்பட்டி அப்படின்னு சொல்லிட்டு தென் மாவட்டங்கள்லேயே போட்டியிடுறாரு. அதே பாணியில் தான் விஜயகாந்தும் எங்கேயாவது மதுரை பக்கத்தில் எங்கேயாவது வந்து போட்டியிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுடைய எண்ணமாக இருந்தது. ஆனால் அவங்களுக்கு ஆப்பு வைக்கக்கூடிய வகையில் அவர் விருத்தாசலத்தில் இவங்களுடைய ஒரு கோட்டையில் நின்று ஜெயிச்சு பாமக முகத்தில் கரிய பூசினார்.
ம்
விஜயகாந்தோட எழுச்சிக்கு பிறகு பாமக குறிப்பிடத்தக்க வெற்றி எதையாவது பெற்றிருக்கா அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா, ஆமாம், விஜயகாந்த் ஒரு ரேரான பிரீடு.
அது பெரிய டவுன்ஃபால் தான் அவங்களுக்கு.
என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா வந்து காங்கிரஸ், இவர் வந்து தன்னை வந்து ஆரம்பத்தில் வந்து கம்யூனிஸ்ட் மாதிரி காமிச்சிக்கிட்டவர்.
ம்
ஏன்னா சினிமாவில் அப்போ வந்து தொழிற்சங்கங்கள் எல்லாமே வந்து ரொம்ப உச்சத்தில் இருந்த ஒரு காலகட்டம், தொழிலாளர் உரிமை அது இதுன்னு பேசப்பட்ட காலகட்டம், இந்தியாவில் வேலைவாய்ப்பின்மை அதிகமாக இருந்த ஒரு காலகட்டம். அதனால் பேசிக்காகவே ஒருத்தன் பிறக்கிறப்ப இங்கே கம்யூனிஸ்டாக தான் வந்து பிறப்பான், கம்யூனிஸ்ட் மென்டாலிட்டியோட தான் பிறப்பான். விஜயகாந்துக்கு அந்த மாதிரியான ஒரு எண்ணம் இருந்தது. பிற்காலத்தில் வந்து அவருக்கு வந்து மொழி பற்றின் காரணமாக திராவிட இயக்கத்தின் பால் வந்து ஒரு ஆர்வம் வருகிறது.
இல்லை, அந்த ஆரம்பத்திலே பார்த்தோம்னா கமல் வந்து வறுமை நிறம் சிவப்பு ஒன்று நடிச்சிருப்பாரு.
ம்
அதுவுமே வந்து பெருசான ஒரு கம்யூனிஸ்ட் பார்வையானா இல்லை.
ம்
ஆனா விஜயகாந்த் வந்து தொடர்ந்து கம்யூனிஸ்ட் மூமெண்ட்ல உள்ளதுல தான் வந்து நடிச்சது.
கம்யூனிஸ்ட் பார்வையிலான ஒரு படங்களை நடிச்சிருக்கிறாரு.
வசனங்களா இருக்கட்டும், கமல் பேசுறது இப்போ வரையும் புரியாது. ஆனா விஜயகாந்த் ரொம்ப அப்ரப்டா ஆன்டி காஸ்ட் வந்து பேசின நடிகர் அவர்.
இல்லை, அப்போ லியாகத் அலிகான் நக்கீரன்ல தொடர் எழுதிட்டு இருக்கிறாரு. அந்த தொடர்லேயே அவர் வந்து சொல்றாரு, விஜயகாந்த் வந்து தனக்கு எந்த மாதிரியான வசனங்கள் வேணும்னு சொல்லி கேட்பாரு.
ம்
நீ மிக நீளமான வசனங்களாக இருந்தாலும் கூட பரவாயில்ல, ஏன்னா வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து வசனங்கள் நீளமாக இருந்துச்சுன்னா வந்து அந்த படங்கள் எல்லாமே வந்து நல்லா இருக்காதுன்னு ஒரு மாயை வந்து விமர்சகர்களால் உருவாக்கப்படுகிறது. எழுபதுகளுடைய இறுதியில தொடங்கி உலக சினிமா பாணியில இங்கே வந்து நிறைய பேர் படம் எடுக்கிறாங்க. பாலு மகேந்திரா போன்றவர்கள்லாம் படம் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ வந்து வசனங்கள் எல்லாமே நீளமாக இருந்துச்சுன்னா வந்து அது நல்லா இருக்காது, அது வந்து படமே கிடையாது, டிராமா அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனம் வருது. அப்படி இருக்கும்போது விஜயகாந்த் படங்கள்ல தான் மிக நீளமான வசனங்கள் எல்லாமே இருக்கும். கலைஞர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளை எங்கள் கலைஞரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்லையும் அவர் அதே மாதிரியான பாணியில நீளமான வசனங்கள் எழுதுறப்ப அதை தைரியமாக சினிமா திரையில வந்து நான் பேசுகிறேன் அப்படின்னு ஒப்புக்கிட்ட ஒரு மாஸ் ஹீரோ வந்து விஜயகாந்த். சினிமா விஜயகாந்த் அப்படின்றப்ப அவருக்கு வந்து கிட்டத்தட்ட எல்லாருமே வந்து ரசிகர்களாக தான் இருக்க முடியும்.
ம் ஆமா.
விஜயகாந்தை பிடிக்காது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சினிமா ரசிகன் இருக்க மாட்டான்.
இல்ல, கமல் ரஜினி வார்ல கூட விஜயகாந்த் ஃபேன்ஸ், விஜயகாந்த்
ஆமாம், அதாவது கமல் ஃபேன்ஸு ரஜினியை திட்டுவாங்க, ரஜினி ஃபேன்ஸு கமலை திட்டுவாங்க.
ம்
ஆனால் இந்த ரெண்டு பேர் ஃபேன்ஸுமே விஜயகாந்த் படம்னா விரும்பி போய் பார்ப்பாங்க.
ஆமா.
ஏன்னா விஜயகாந்த் படம் வந்து அந்த கலவையாக இருக்கும். விஜயகாந்த் வந்து நல்ல பெர்ஃபார்மரும் கூட. அதை வந்து விஜயகாந்த்னாலே ஆக்ஷன் தான், அவர் வந்து காலால் எட்டி உதைப்பார், அவர் கேப்டன் பிரபாகரன் மாதிரியான படங்கள் தான் நடிப்பார்.
ம்
வைதேகி காத்திருந்தாலும் அவர் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ண படம் தான். அவருடைய முதல் படமே வந்து அந்த தூரத்து இடி முழக்கம்னு ஒரு படம், அவருக்கு ஹீரோவாக நடிச்ச அந்த முதல் படம். அந்த படத்திலேயே வந்து நல்லா பண்ணியிருப்பார் அவர்.
ஞாபகம் இருக்கு, ரமணா படத்துல வந்து பழைய விஜயகாந்த் போஸ்டர் ஒன்று எடுத்து ரிலீஸ் பண்ணி தான் போஸ்டரே ரெடி பண்ணாங்க, ஃபர்ஸ்ட் போஸ்டர்.
ஆமாம், நீங்கள் ரமணா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவர் வந்து அதில் வந்து ஒரு சிவாஜி மாதிரியே நடிச்சிருப்பார். சிவாஜி கணேசன் வந்து ஆக்ஷன் படங்களில் நடிக்கிறார் இல்லையா எழுபதுகளோட இறுதியில், அதே பாணியிலான ஒரு நடிப்பாக இருக்கும். அவர் எல்லா மாதிரியும் நடிச்சிருக்கிறார். அவர் ஒரு நல்ல பெர்ஃபார்மர்.
நல்ல ஆக்ஷன் ஹீரோ.
தவசியோட எனக்கு தெரிஞ்சு விஜய் படம், கமல் படம் எல்லாம் வந்ததுன்னு நினைக்கிறேன். தவசி, ஷாஜகான், ஆளவந்தான் சரியா.
இல்லை நிறைய படங்கள்
ஆனாலும் தவசி தான் வந்து ஃபேமிலி சென்டர்ல பெரிய ஹிட்டான படம்.
இது ரஜினி கமல் படங்கள் வர்றப்ப ரேஸில் வந்து எல்லாருடைய படங்களும் வரும்.
ம்.
ஆனால் ரஜினி கமல் படங்களுக்கு தான் வந்து ஊடகங்களில் வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்படும். ஆனால் ரஜினி கமல் படங்களை தாண்டி டார்க் ஹார்ஸாக ரொம்ப நாள் ஓடின படங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் படங்கள் ஓடி இருக்கு, சத்யராஜ் படங்கள் ஓடி இருக்கு. உங்களுக்கு ஏ சென்டரில் தான் இது வந்து பெருசாக பேசப்படும். ரஜினி படத்துக்கு வந்து அப்படி பாலாபிஷேகம் அவ்வளோ பெரிய கட் அவுட் வச்சாங்க, இது பண்ணாங்க. கமல் படத்துக்கு வந்து இந்த பேரணி நடத்தி தேட்டருக்கு வந்தாங்க அப்படி இப்படின்னாங்க. விஜயகாந்த் படம்லாம் ரொம்ப சைலண்டாக செங்கல்பட்டுக்கு அந்த பக்கம் சக்க போடு போடும். எந்த டிஸ்ட்ரிபியூட்டருமே வந்து லாஸ்ன்னு சொல்ல மாட்டாங்க. கமல் வீட்டு முன்னாடி வந்து நிற்பாங்க, ரஜினி வீட்டு முன்னாடி வந்து நிற்பாங்க, லாஸ் ஆயிடுச்சு உங்கள் படத்தை வாங்கணும் லாஸ் ஆயிடுச்சு நிற்பாங்க. விஜயகாந்த் வீட்டு முன்னாடி விஜயகாந்தை வச்சு படம் எடுத்தோம், விஜயகாந்த் படத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ணோம், விஜயகாந்த் படத்தை திரையிட்டோம், இதனால லாஸ் ஆச்சுன்னு வந்து ஒருத்தன் சொன்னதில்லை. நீங்கள் சினிமா துறையில் இருக்கிறவங்க மட்டும் கிடையாது, அந்த தேட்டர் வாசலில் விஜயகாந்த் படங்கள் போன தேட்டர் வாசலில் மல்லிப்பூ வித்த அக்காவோ வேர்க்கடலை வித்த அண்ணனோ அவங்களுக்கு கூட லாஸ் ஆனது இல்லை.
ஒரு
அவருடைய சினிமா துறையில் அவருடைய ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை அப்படின்னு சொல்லலாம்.
இப்போ அரசியலுக்கு வந்தோம்னா அவர் கமல் ஆன்மீக அரசியல் முதல்ல கையில் எடுக்கவே இல்லை.
ம்
நான் வந்து மக்களையும் மகேசனையும் நம்பி கட்சி ஆரம்பிக்கிறேன்னாரு. அதுக்கப்புறம் மக்கள், நான் அந்த பழைய வீடியோலாம் பார்த்துருக்கேன்.
ம்
ஒரு லேடிஸ் கிட்டலாம் வந்து எனக்கு ஜாதி இல்லை, மதம் இல்லை, எனக்கு எல்லாருமே சமந்தான், எனக்கு நான் என்ன, நீங்கள் வந்து க கடவுளுக்கு செய்கிறத கோயிலுக்கு செய்கிறத வந்து மக்களுக்கு செய்யுங்க.
ம்
நான் போய் கடவுள்கிட்ட என்ன அதிகபட்சமாக கேட்க போகிறோம், எனக்கு இந்தியா வேணுமா தமிழ்நாடு வேணுமா நான் கேட்க போகிறோம், நமக்கு வந்து நம்ம பிள்ளைங்குட்டிங்க நல்லா இருக்குன்னு கேட்க போகிறோம், அதனால் மக்களுக்கு செய்யுங்க, அந்த அதுதான் என் பாலிசின்னு சொல்லி வர.
ம் ம் இல்லை பாமர மக்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு எம்ஜிஆர் பாணியில வந்து அவர் பேசினாரு, அது எல்லாமே கரெக்டு.
ம் இல்லை, கிட்டத்தட்ட எம்ஜிஆர் அளவு தான் பண்ணார்.
ஆமாம்,
இப்போ எம்ஜிஆர் வந்து தங்கச்சங்கிலி போட்டாரு, கை கடிகாரத்தை கழட்டி கொடுத்தாருன்னா அது சினிமா நடிகைகளுக்கும் நடிகர்களுக்கும் பண்ணி கொடுத்துருப்பாரே தவிர காமன் பீப்புளுக்கு, பப்ளிக்கு, புவர் பீப்புளுக்கு பண்ணதில்லை. ஆனால் விஜயகாந்த் அப்படி இல்லை. பல பேர் சொல்லியிருக்காங்க சினி இண்டஸ்ட்ரியில, அவர் என்ன சாப்பிட்றாரோ அவர் என்ன குடிக்கிறாரோ அதுதான் வந்து எல்லாத்துக்குமே குடிச்சு சொல்லியிருக்காரு.
எல்லாத்துக்குமே சொல்லியிருக்கிறாரு. இன்னிய வரைக்கும் நம்ம யூடியூப் ரீல்ஸில் பார்க்குறோம், நிறைய துணை நடிகர்கள் அவங்கெல்லாம் பேசக்கூடியது, விஜயகாந்தோடு பணிபுரிந்த துணை நடிகர்கள் அவங்கெல்லாம் பேசக்கூடியது, தொழிலாளர்கள் பேசக்கூடியது.
ம்
நிறைய பேர் வந்து சினிமாவில் வெவ்வேறு துறைகளில் இருப்பாங்க. அவங்க எல்லாரையும் வந்து அவங்க எல்லாரையும் நடிகர்களாக்கி அவங்க எல்லாரையும் வந்து பல்வேறு துறைகளில் இது பண்ணி அவங்க வாழ்க்கைக்கெல்லாம் வந்து இது பண்ணியிருக்காரு. யார் வீட்லேயோ கல்யாணம் காட்சி, இப்போ விஜயகாந்த் அதை பற்றி வந்து விளம்பரப்படுத்திக்கிட்டே கிடையாது.
ம்
எங்கேயுமே விஜயகாந்த் வந்து நான் அவங்களுக்கு இது பண்ணேன் இவங்களுக்கு இது பண்ணேன்னு சொல்லி வந்து நம்ம வந்து கேள்விப்பட்டதே கிடையாது.
டிப்பிக்கல் மதுரக்காரன் பிஹேவியர்.
ஆமாம்,
என்கிட்ட உதவின்னு ஒருத்தன் வந்தா உசுரை கொடுத்தாவது வந்து உனக்கு செஞ்சு கொடுப்பேன்.
கையில் காசு இருந்தால் எடுத்து கொடுத்துருவேன், அது மாதிரி வந்து அவர் வந்து இருந்திருக்கிறாரு.
ம் நம்ம மூப்பர் மாதிரி அவரு.
அந்த இமேஜ் சினிமாவில் அவருக்கு கிடைச்ச இமேஜ், அவர் வந்து ஒரு ப்ராக்டிஸ் பண்ணுறாரு, ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி ஆரம்பிக்கிறதுக்காக ப்ராக்டிஸ் பண்ணுறாரு. ஏற்கனவே நம்ம சொன்னோம் அந்த எண்பத்தொம்போது ஈரோடு மாநாடு, அந்த மாநாட்டுக்கு பிறகு வந்து ரசிகர் மன்றத்தை வந்து அரசியல் கட்சி மாதிரியான ஒரு கட்டமைப்பில் உருவாக்குறது. அதற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ணுறாரு அரசியல் மேடைகள்லாம் வந்து பேசுறதுக்கு. கலைஞருக்கு ஒரு ஒரு விழா எடுக்கிறாரு. அந்த விழாவை வந்து தன்னுடைய ஒரு கௌரவ பிரச்சனைன்னு நினைக்கிறேன்.
பொன்விழா.
நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் தேர்தலுக்கு முன்னாடி ஜெயலலிதா உச்சத்தில் இருக்கிறாங்க சிஎம்மா.
ம்
அந்த நேரத்துல வந்து மிக தைரியமா கலைஞருக்கு வந்து திரையுலக பொன்விழா எடுக்கிறாரு.
பொன்விழா
அதுக்கு வந்து ஏகப்பட்ட முட்டுக்கட்டைகள். சென்னை கடற்கரையில தான் அந்த விழா நடந்தது. அந்த விழா அந்த விழாவுக்கு வந்த மாதிரியான ஒரு கூட்டத்தை சென்னை அதுக்கப்புறம் பார்த்ததே கிடையாது.
அஞ்சு லட்சம் பேர் கூடி
அதுல வந்து கலைஞருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பேனா ஒன்று பரிசு பரிசு இல்ல பெருசா முதல்ல ஒரு மார்க் பென் ஒன்று வழங்குறாங்க.
தங்க பேனா ஆமா
இதை வச்சு நான் எப்படியா எழுதுறதுன்னு கலைஞர் கேட்டப்போ ஒரிஜினல் பேனாவே வாங்கி கொடுக்குறாரு. அது மாதிரியான ஒரு இது. அவர் வந்து அது எல்லாத்தையுமே வந்து ஒரு ரிஹர்சல் மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு.
இல்ல இன்னும்
திமுகவில் நான் சேர போறது கிடையாது, நான் திமுகவுக்காக தேர்தல்களில் பிரச்சாரம் பண்ண மாட்டேன், ஆனா எனக்கு திமுகவுக்கு இருக்கக்கூடிய அந்த தொண்டர்களுடைய அந்த இது வேணும், அபிமானம் வேணும், உறுதியாகவே இருந்தார்.
கலைஞரோட கார்டியல் ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணவர் தான் பாலிடிக்ஸுக்கு வரதுக்கு முன்னாடியும் வந்ததுக்கு அப்புறமும் எனக்கு தெரிஞ்சு.
எனக்கு தெரிஞ்சு அவர் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி விஜயகாந்த் வந்து எம்ஜிஆரை பத்தி நல்ல விதமா சொல்லுவாரு. குறிப்பா எம்ஜிஆருடைய மனைவி வி என் ஜானகி அவர்களை பத்தி வந்து நல்ல விதமா சொல்லுவாரு.
ம்
அவரு ஜெயலலிதாவை ஒரு காலத்திலும் வந்து அக்செப்ட் பண்ணதே கிடையாது. ஒரு முறை கூட்டணியில இருந்தப்பவும் கூட அவரும் ஜெயலலிதாவும் ஒரே மேடையில இருக்கிறத வந்து பெரும்பாலும் தவிர்த்தாங்க.
ம்
நீங்க பாத்தீங்கன்னா ஜெயலலிதாவுக்கும் விஜயகாந்தை பிடிக்காது, விஜயகாந்துக்கும் ஜெயலலிதாவை பிடிக்காது. ஜெயலலிதாவுக்கு விஜயகாந்த்னு கிடையாது, கருப்பா இருந்தா யாரையுமே பிடிக்காது,
ஜெயலலிதாக்கு யாரையுமே பிடிக்காது,
ரஜினியும் பிடிக்காது, விஜயகாந்தையும் பிடிக்காது அந்த அம்மாவுக்கு. அதனால ஜெயலலிதா விடுங்க. ஆனா விஜயகாந்துக்கு வந்து ஜெயலலிதா மேல வந்து எப்பவுமே ஒரு அவர்ஷன் இருந்துகிட்டே இருந்தது. அவர் வந்து எம்ஜிஆரை பத்தி வந்து அரசியல் ரீதியா எதுவுமே பேச மாட்டாரு. எம்ஜிஆரை வந்து தன்னுடைய கலை உலக குருவா தான் நினைச்சாரு.
கருப்பு எம்ஜிஆர்ல இவ்வளவு வந்து கூப்பிட்டு இருந்தாங்க.
ஆமா.
இப்ப அண்ணாமலை அங்க இதை
ஆனா அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுக்கு பிறகு எம்ஜிஆர் இதை பண்ணாரு, நல்லது பண்ணாரு, அது பண்ணாருன்னு அப்பதான் பேச ஆரம்பிக்கிறாரு. எம்ஜிஆர் ஆட்சி காலத்திலேயே எம்ஜிஆர் ஆட்சி ஊழல் நிறைந்தது, எம்ஜிஆர் ஆட்சியால வந்து தமிழ்நாட்டுக்கு கேடுன்னு சொல்லிட்டு சினிமாக்கள் எல்லாம் வந்து மறைமுகமாக வசனம் பேசின விஜயகாந்த் அரசியலுக்கு வரும்போது வேறு ஒரு முகமுடியை அணிய வேண்டிய தேவை ஏற்பட்டது. அன்னைக்கு வந்து தனக்கு வந்து திமுக ஆதரவாளர்கள் மட்டும் இல்லாம அதிமுக ஆதரவாளர்களும் தனக்கு ஓட்டு போடணும், அதுல இருந்தா கணிசமா ஒரு பகுதியை வந்து தன்னுடைய பக்கமாக வந்து திருப்பிக்கணும். ஏன்னா ஜெயலலிதா எம்ஜிஆரை மதிப்பதில்லை, எம்ஜிஆருடைய உண்மையான விசுவாசிகள் இன்னமும் இருக்காங்க, அவங்க எல்லாம் நம்ம கட்சி ஆரம்பிச்சா வருவாங்கன்னு நினைச்சாங்க. அது மாதிரி எம்ஜிஆர் கட்சியில இருந்த பண்ருட்டி ராமச்சந்திரனே கூட விஜயகாந்த் கட்சிக்கு வந்தாரு, ஆஸ்டின் போன்றவர்கள்லாம் விஜயகாந்த் கட்சிக்கு வந்தாங்க. எம்ஜிஆருடைய தீவிர விசுவாசிகளாக இருந்த பல பேர் விஜயகாந்த் கட்சிக்கு வந்தாங்க. அவங்க எல்லாரையும் விஜயகாந்தால ஏன் தக்க வைக்க முடியல அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து திமுக அதிமுகவுக்கு எதிரான மூன்றாவது சக்தி.
இல்ல இன்னும் இன்னொன்னு குறிப்பா சொல்லணும்னா இப்போ எம்ஜிஆர் பிரிஞ்சதுக்கு காரணமே டெல்லியோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும்.
ஆமா
ஆனா டெல்லி சப்போர்ட் இல்லாம ஒரு கட்சி வந்து எவால்வ் ஆச்சுன்னா அது தேமுதிக தான்.
ஆமா
டிஎம்கேக்கு அடுத்து ஒரு ம்
ஒரே பிரச்சனை அவருக்கு இந்த நடைமுறை எல்லாமே தெரிஞ்சது. ஒரு கட்சியை வந்து எப்படி நடத்தணும், அதுக்கு வந்து எப்படி தொண்டர்களை சேர்க்கணும், அதுக்கு எலெக்ஷன்ல எப்படி வந்து கேம்பெயின் பண்ணணும், இது எல்லாமே தெரிஞ்சிருந்ததை தவிர்த்து அவருக்கு இல்லாத ஒரே பயிற்சி கொள்கை பயிற்சி.
ம் கொள்கை பயிற்சி இல்லை, இன்னொன்னு கேடர்ஸ் ஸ்ட்ரென்த் இருந்ததே தவிர
இடஒதுக்கீடு பத்தி தேமுதிகவுடைய நிலைப்பாடு என்னன்னு கேட்டா சட்டுன்னு விஜயகாந்துக்கு பதில் சொல்ல தெரியாது. எம்ஜிஆர் கிட்ட வந்து உங்களுடைய கொள்கை என்னன்னு கேட்டப்போ என்ன சொல்றதுன்னு தெரியாம அண்ணாயிசம்னு வளர்னாரு. அதே மாதிரியான ஒரு மென்டாலிட்டி தான் விஜயகாந்துக்கும் இருந்தது. விஜயகாந்தோடைய அந்த அறியாமை அது என்னன்னா, பாமர மக்களை வந்து நீங்க வந்து எளிதில் வந்து மேடையில வந்து seeman மாதிரி பேசி என்னன்னாலும் பண்ணலாம்.
அவர் எல்லா எல்லாருக்கும் சாப்பாடு கிடைக்கணும், எல்லாருக்கும் சோறு போடணுன்ற ஒரு நல்ல எண்ணம் இருந்ததே தவிர நம்மளுக்கு எதிரான சித்தாந்தம் எது, எதிரான சித்தாந்தத்துக்கு எதிராகவே அவர் பேசினதே கிடையாது.
நீ மேடையில பேசினா என்டர்டெயின்மெண்ட்டா இருக்கும், ஆனா நீ ஆட்சிக்கு வந்து என்ன பண்ணுவ அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குல்ல. ஒரு பத்தாண்டு காலம் எம்ஜிஆர் மாதிரியான ஒரு ஆள் ஆட்சிக்கு வந்து இங்க தொழிற்சாலை இல்லாம கட்டமைப்பு இல்லாம தமிழ்நாடு பின்னோக்கி போச்சு இல்லையா? அது மாதிரியான ஒரு நிலவரம் வந்து விஜயகாந்த் போன்ற ஒரு ஆளை வந்து எடுத்துட்டு இருந்தாலும் வந்திருக்கும். எம்ஜிஆர் வந்து அந்த காலத்துல வந்து ஜெயிக்க வச்சுட்டாங்கன்னா அந்த காலத்துல கல்வி அறிவு குறைவா இருந்தது.
அந்
ஆனா விஜயகாந்துக்கு அரசியலுக்கு வந்திருக்க காலகட்டத்துல ஓரளவுக்கு விழிப்புணர்வு மக்களுக்கு அதிகமா இருந்ததுனால விஜயகாந்த் வந்து ஒரு அளவுக்கு மேல வளர முடியாம போயிடுச்சு.
எனக்கு தெரிஞ்சு ஜெயலலிதாவை ஒருமையில பேசின ஒரே தலைவர்
ஆமா, சட்டமன்றத்துல நாக்க மடிச்சு கடிச்சு பேசினாரு, குடிகாரன்னு அந்த அம்மா சொல்லுது, நீ தான் ஊத்தி குத்தியான்னு சொல்லி கேக்குறாரு.
நாங்க மனுஷ சொல்லுச்சு அப்படி அந்த மாதிரியான இதெல்லாம் நடந்தது. குறிப்பா ஊடகங்களை காரி துப்புனதுல முன்னோடி அவர் தான்.
ஆமா
இந்த திமுகல இருக்க இணையதள ஆதரவாளர்களுக்கு முன்னோடியே அவர் தான், குருவும் அவர் தான்.
ஆமா. தினமலர் என்ன பண்ணிட்டு இருக்கு? தினமலருடைய கார்ட்டூன்கள் எப்படி இருக்கு? தினமலருடைய நடை எப்படி இருக்கு? பாத்தீங்கன்னா தினமலர்ல வந்து இன்னைக்கு வந்து ஆத்தென்டிக்கா ஒரு நியூஸும் கிடையாது. அவர்கள் கூறியதாவது, எவர்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா கிடையாது. மக்கள் கூறியதாவது, அதிகாரிகள் கூறியதாவது. ஒருத்தனாவது ஒரு அதிகாரி பேரை போட்டு எழுது, மக்கள்னு சொல்றிய, மக்களோட போட்டோ போட்டு எழுது. தினத்தந்தி அப்படி தானே எழுதுறான். இதே வேலையை தான் இன்னைக்கு திமுகவை வந்து தினமலர் செய்து கொண்டு இருக்கக்கூடிய இதே வேலையை தான் விஜயகாந்தை பார்த்தும் தினமலர் செய்தது. ஏன்னா விஜயகாந்துக்கு பூணூல் கிடையாது. ரஜினிகாந்தை பார்த்து தினமலர் இந்த வேலையை செய்யாது. ரஜினிகாந்துக்கு அத்திம்பேர் இருக்கிறாங்க, ரஜினிகாந்துக்கு பார்ப்பன உறவினர்கள் இருக்கிறாங்க, விஜயகாந்துக்கு பார்ப்பன பின்புலம் கிடையாதுங்கிற ஒரே காரணத்தினால தினமலர் உள்ளிட்ட பார்ப்பன ஊடகங்கள், பார்ப்பன அடிவரடி ஊடகங்கள் இருக்கிறது இல்லையா, இது எல்லாமே விஜயகாந்தை உருவ கேலி செய்தது. விஜயகாந்தை அவருடைய பேச்சில் ஏற்பட்ட தடுமாற்றங்களை கேலி செய்தது. அவருடைய சின்ன சின்ன சறுக்கல்களை எல்லாம் பூதாகரமாக்கி காமிச்சது. அதனால ஊடகங்கள் மீது வந்து அவருக்கு வந்து மிக கடுமையான ஒரு வெறுப்பு இருந்தது.
இல்ல நியாயமான கோபம் தானே. அவர் தெளிவா கேட்கிறாரு, என்ன இத்தனை கேள்வி கேட்கறியே, ஜெயலலிதா பிரஸ் மீட் கொடுத்தப்ப நீ கேட்கறியா அப்படின்னு சொல்லிட்டு தான் காரி மொழிகிறாரு மூஞ்சிலேயே.
இப்போ போன வாரம் கூட நம்ம பார்த்தோம், ட்விட்டர்ல ஒருத்தன் வந்து ஒரு பைத்தியக்காரன் தந்தி டிவியில வேலை பார்க்குறானா, அவன் வந்து எழுதுறான், உதயநிதி அரசியல் பேசிக்கிட்டு இருக்கிறாரு பிரஸ் மீட்ல, அவருக்கு பின்னாடி வந்து அரசு அதிகாரிகள் இருக்கிறாங்க அப்படின்னு.
ம் ம் ம்
அது ஒரு அரசு விழா, அந்த விழாவில் வந்து அவர் வந்து இந்த வெள்ள நிவாரணம் சம்பந்தமா ஏதோ ஒரு விழா, அந்த விழாவுக்கு அவர் வந்திருக்கிறாரு. மைக்கை நீட்டிய அது சம்பந்தமா பேச வேண்டியதானே, வெள்ளத்தை பத்தி பேச வேண்டியதானே, அவர் என்ன விழாவுக்கு வந்திருக்கிறார் அது சம்பந்தமா பேச வேண்டியதானே. அங்க போய் நீ அரசியல் கேள்வி கேட்குற, அது அரசு விழா, அரசு அதிகாரிகள் தான் அவர் பின்னாடி இருப்பாங்க, அமைச்சர் பின்னாடி இருப்பாங்க. அதை வந்து ட்விட்டர்ல எழுதலாம், உதயநிதி அரசியல் பேசி கொண்டிருக்கிறார், அவருக்கு பின்னாடி ஒரு ஐஏஎஸ் அதிகாரி நிற்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு ட்விட்டர்ல ஒரு பத்திரிகையாளர் வந்து எழுதுறான். இந்த மாதிரி பத்திரிகையாளர்களை தூ அப்படின்னு சொல்லிட்டு விஜயகாந்த் பாணியில துப்பாம என்ன பண்ணணும்ன்றீங்க?
ஒரு ஒரு க ஒரு ப ஒரு பக்கத்து மாநில ஆளுநர் வந்து இங்க வந்து பாலிடிக்ஸ் பண்றாங்க, அதை பத்தி எந்த ஊடகமாவது எழுதுதா?
ஏங்க இந்த ஊர் ஆளுநரே பாலிடிக்ஸ் தானே பண்ணிட்டு இருக்காப்ல, பாஜகவுடைய மாவட்ட செயலாளர் மாதிரி இல்லை பேசிக்கிட்டு இருக்கிறாப்ல. இதெல்லாம் பாக்குறப்ப இந்த ஊடகங்கள் வந்து ஒரு கண்ணுல வேணா ஒரு கண்ணுல சுண்ணாம்புன்னு நடந்துக்குது. இதை திமுக தாமதமாக உணர்ந்திருக்கிறது, தேமுதிக முன்னாடியே உணர்ந்து காரி துப்பிட்டாரு.
விஜயகாந்த் முன்னாடி
அந்த வகையில வந்து விஜயகாந்த் வந்து ஒரு பாராட்டுக்குரியவர் தான். ஊடகங்களுடைய முகம் இதுதான், ஊடக மாயைனா என்ன அப்படிங்கிறத வந்து காமிச்சு கொடுத்ததுல ஒரு முன்னோடியா வந்து விஜயகாந்த் திகழ்ந்தார். விஜயகாந்தை வந்து நம்ம வந்து சினிமாவில் நிறைய ரசிச்சிருக்கோம். அரசியலுக்கு வந்த போது அவர் மீது வந்து நமக்கு வந்து அவருடைய அந்த கொள்கை தடுமாற்றங்கள், அவர் சம்பந்தம் இல்லாம BJP யோட போய் அலையன்ஸ் வச்சுக்கிறாரு. எதுக்குன்னா வெறும் நம்பர் அடிப்படையில. ஆனா கொள்கை தெளிவு இருக்கக்கூடிய பாமகவே அந்த மாதிரி முட்டாள்தனங்களை செய்யுதுன்றப்போ வந்து விஜயகாந்த் கிட்ட நம்ம வந்து அதை விட விட பெரிய விஷயங்களை எதிர்பார்த்திருக்க முடியாது.
இல்ல, எனக்கு விஜயகாந்த் மேல இருந்த விமர்சனம், அந்த மானாக்கு, அது எல்லாமே ஒரு திமுக வந்தோன்னா அவர் கலைஞருக்கு அழுதும் போது அதுக்கப்புறம் பாவம்
ஆமா, இல்ல விஜயகாந்தோட வாழ்க்கையில பண்ண மிகப்பெரிய அரசியல் சறுக்குகள்னு பாத்தீங்கன்னா மக்கள் நல கூட்டணி தான் சொல்லணும். அந்த காலகட்டத்துல வந்து அவர் வந்து உடல்நலம் வந்து பாதிக்கப்படக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இருந்தால் ஒரு சரியான முடிவு எடுக்க முடியல.
பாதிக்கப்படும்.
ஆனா அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல பாஜகவுடன் ஒரு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அவர் அதிமுகவுடன் வைத்த கூட்டணி, அந்த கூட்டணியை வந்து தவறான கூட்டணி.
ரெண்டாயிரத்தி ஆறு டு
எதுக்காக விஜயகாந்துக்கு வந்து ஆறரை பர்சன்டேஜ் ஓட்டு விழுந்தது முதல் எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா திமுக அதிமுகவுக்கு மாற்று சக்தி அப்படிங்கிற ஒரு அடிப்படையில விழுந்தது.
மாற்று
நான் வந்து இந்த கட்சிகளுடனே கூட்டணி வைப்பேன் அப்படின்னு சொல்றப்ப நீயும் பாமக மாதிரி ஒரு நம்பருக்காக, எம்எல்ஏக்களுக்காக, எம்பிகளுக்காக கட்சி நடத்துகிற ஆள் தானே அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து மக்களுக்கு வர ஆரம்பிச்சிச்சு. அதற்கு பிறகு அவர் கூட்டணி இல்லாமல் தனித்து நின்னா மக்கள் யாரும் நம்புவதற்கு தயாராக இல்லை. அதுதான் வந்து அவருடைய அரசியல் வீழ்ச்சிக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு காரணமாக இருந்தது. போதாக்குறைக்கு உடல் நலமும் வந்து அவருக்கு வந்து பாதிக்கப்பட்டது. அவர் ஒரு பேரிழப்பு, விஜயகாந்த் வந்து ஈடு செய்ய முடியாத ஒரு பேரிழப்பு அப்படின்னு சொன்னா அது சினிமா துறைக்கு தான்.
அது சினிமா துறைக்கு.
அவர் நடிகர் சங்க தலைவராக இருந்து பண்ண சாதனைகள் அது எல்லாமே வந்து அந்த திரையுலகத்தை வந்து கட்டுக்கோப்பாக வச்சுட்டு இருந்தது. ஒரு சோதனையான ஒரு காலகட்டத்தில் தமிழ் திரையுலகத்தை வந்து காப்பாற்றினவர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். அதற்கு பிறகு அவர் நடிகராக செய்த சாதனைகள், அவருடைய திரைப்படங்கள் செய்த வசூல் சாதனைகள், டெக்னிக்கலாக தமிழ் சினிமாவை வந்து முன்னேற்றினது. ஊமை விழிகள் போன்ற படங்கள் எல்லாம் அந்த பிலிம் இன்ஸ்டியூட்லேருந்து வந்தவங்க புதியவர்கள், அவங்களுக்கெல்லாம் வந்து வாய்ப்பு கொடுத்தது, சோதனை முறையில வாய்ப்பு கொடுத்தது.
பசங்க
இதெல்லாம் தான் விஜயகாந்தோடைய சாதனைகளாக மக்கள் மத்தியில நிற்க போவதை தவிர்த்துட்டு அவர் ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பிச்சு அந்த கட்சியை வச்சு அவர் அடித்த கூத்து, சட்டமன்றத்தில் வந்து அவர் வந்து அந்த டீகோரம் மெயின்டைன் பண்ணாம பண்ண விஷயங்கள், admk தான் ஒரு கேவலமான கட்சி அப்படின்னு பார்த்தோம். admk விட கேவலமாக இன்னொரு கட்சி உருவாக முடியும் அப்படிங்கிறத வந்து அந்த கட்சி வந்து நிரூபிச்சது. அதையெல்லாம் பார்க்குறப்ப வரலாறு வந்து எதையெல்லாம் நினைவு வைத்துக் கொள்ளும்னா விஜயகாந்தோடைய அந்த ஈர உள்ளம், அந்த வள்ளல் தன்மை, சினிமாவில் அவர் செய்த சாதனைகள், இதெல்லாம் பார்க்கும்போது தான் அவர் வந்து தமிழ் சமூகத்துக்கு ஈடு செய்ய முடியாத இழப்புனா இந்த துறைகளில் தான் நம்ம சொல்ல முடியும்.
தன்மை பேரிழப்பு.
Ladies and gentlemen. தமிழ்ல பேசுங்க ஐயா, தமிழ்ல பேசுங்க.